பார்க்கலாம். கடுகு
கொஞ்சமாக நெய் விட்டு சாதத்துக்கு கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதான் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம்.
இது வந்து இப்போ பேனில் நான் இது ஏற்கனவே வறுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை நான் லேசாக ஒரு வறு வறுக்க போகிறேன். ரொம்ப வறுத்துற போகிறது, லேசாக ஒரு வறு. இது வேர்க்கடலை தனியாக வறுத்து தனியாக வந்து வேர்க்கடலை அரைச்சி வேர்க்கடலை வறுத்து ரொம்ப சாப்பிட்டீங்கனாலே தாராளமாக போதும்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை,
லேசாக ஒரு வறு வறுத்துக்கலாம் போதும்.
வெங்காயம், பெரிய வெங்காயம்,
ரெண்டாவது அடுத்து இந்த மிளகாய், இந்த மிளகாயும் போட்டுட்டு இது லேசாக ஒரு வறு வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உளுந்தோட கலரும் மாறி நல்ல ஒரு மணம் கொடுக்கும்.
தக்காளி,
எப்பவுமே இட்லி பொடிக்கு உளுந்து நல்லா வறுபட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, உளுந்து லேசாக நிறம் மாறிக்கிட்டே வருது. இது மாதிரி மாறணும். நிறம் மாறி கொஞ்சம் ஒரு 6 செகண்ட் நிறமாக வந்தால் நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலை.
அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உளுந்து அந்த உளுந்தும் கிடையாது, கடலைப்பருப்பும் கிடையாது. காய் நல்லா வறுபடணும். அப்போ தான் இதை போட்டு டேஸ்டியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து வேர்க்கடலையோடய இறக்கி வச்சிடலாம்.
இது லைட்டாக மேஷிங் ஆகணும். மேஷ் ஆகின உடனே தேங்காய் பேஸ்ட்டை போட்டணும்.
இப்போ கீழே குறைச்சிட்டேன். இப்போ இந்த கூட்டோட நான் தேங்காய் தூளை இதுலேயே போட்டுற போகிறேன்.
கூட தேங்காய், இஞ்சி பூண்டு, அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், இது கூட நல்லா எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பும் ஜீரகமும், சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு இப்படி உங்கள் அளவுக்கு போட்டுக்காங்க. இது சோம்பு ஜீரகம் போட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும் நம்ம. இன்னொரு தடவையும் சொல்கிறேன், இது தேங்காய், சோம்பு, ஜீரகம், அப்புறம் மிளகு போட்டுக்கணும்னு ஒரு 4-5 மிளகு போட்டுக்காங்க உங்கள் காரத்துக்கு தக்கன. மிளகாத்தூள், தனியாத்தூள். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அந்த முருங்கைக்காவை எடுத்து போட்டுறணும்.
உப்பு போடணும்.
காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
காரம் வேணுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிடலாம். ஏன்னா மிக்சிலையும் போட்டிருக்குறோம், ஆனால் போட்டிருந்தனால இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். கலருக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடணும்.
இப்போ அடுத்து நம்ம புளியை லேசாக ஒரு வறு வறுத்துக்கலாம். இதில் இது ரொம்ப அப்படியே புளி வறுக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம அந்த சாப்பெல்லாம் நீக்கிட்டு லேசாக அந்த சூடுபடுத்துகிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூடுபடுத்திக்கலாம்.
நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா இப்போ பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கிடலாம்.
லேசாக இந்த மாதிரி ஒரு வறு வறுத்தா போதும். அவ்வளோதான்.
இப்போ மூடி.